வணக்கம் கைஸ், வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. வீடியோக்கு போகலாம் வாங்க. அன்னைக்கு விடியல் காலைல அஞ்சு மணி இருக்கும். சுத்தியுமே பனி போத்தி எதுக்க நிற்கிற ஆள் தெரியாத அளவுக்கு ஒரே பனிமூட்டமா இருக்கு. அப்ப கொட்டகையில கட்டியிருந்த ஆடுகள் திடீர்னு கத்துது. மரத்துல இருந்த பறவைகள் எல்லாம் ஒரே சத்தம் போடுது. இதை பார்த்த மாடும் கத்த ஆரம்பிச்சிடுது. குடிசையில இருந்த மருதாயி வெளியில வந்து பாக்குறா. அவளை பார்த்ததேனோ நாயும் கத்த ஆரம்பிச்சிடுது. இதெல்லாம் பாக்குற உங்களுக்கு புதுசா இருக்கலாம், ஆனா கிராமம்னா வழக்கமா இததான் நடக்கும். மருதாயி, ஏலே மணி மணி எழுந்துரு, ஆட்டை வெரசா ஓட்டிக்கிட்டு போ, இன்னைக்கு அம்மாவாசை, பொழுது போறதுக்குள்ள ஆட்டை ஓட்டிக்கிட்டு வா அப்படின்னு சொல்றா. உடனே மணி எழுந்து ஆடு மாடை மேய்க்க மலை அடிவாரத்துக்கு போறான். ஆடு மேய்ச்சிட்டு மணி ஒரு மரத்தடியில படுத்திருக்கிறான். அப்ப அங்க பக்கத்துல உள்ள பக்கத்துல உள்ள ஒரு குகையிலிருந்து வினோதமா சத்தம் கேக்குது. மணி அந்த குகைய வெறிக்க வெறிக்க பாக்குறான். உடனே காலில் கிடந்த செருப்பை தூக்கி அந்த குகையை நோக்கி வீசுறான். அப்புறம் விறுவிறுன்னு ஆட்டை ஓட்டிட்டு வாரான். அப்ப அவன் காலில் ஒரு முள் குத்து ரத்தம் வருது. உடனே தன்னோட துண்டை கிழிச்சு காலில் கட்டுறான். உடனே ஆட்டை வேற பக்கமா ஓட்டிக்கிட்டு போறான். பொழுது போறதுக்கு முன்னாடியே ஆட்டை வீட்டுக்கு ஓட்டிட்டு வந்துடுறான். அன்னைக்கு நைட்டு மணியும் மருதாயும் சாப்பிட்டுட்டு படுத்து தூங்குறாங்க. அவங்க வீடு காட்டை ஒட்டி இருப்பதால பொழுதுபோக்குக்கு வேற வழியே இல்லை. அன்னைக்கு நைட் பன்னெண்டு மணி ஆகுது. கொட்டகையில கட்டியிருந்த ஆடெல்லாம் திடீர்னு கத்த ஆரம்பிக்குது. அவங்க வீட்டு குடிசை மேல ஆந்த ஒண்ணு திடீர்னு தன்னோட ரெக்கைய போட்டு அடிச்சுக்குது. முழிப்பு தட்டின மருதாயி வெளியில வரலாம்னு தான் மு அள்ளி முடிஞ்சுக்கிட்டு அவளோட தலைப்பட்டு வெளியில மாட்டி வச்சிருந்த திருஷ்டி பொம்மை கீழே விழுந்துருது. இதை கவனிக்காத மருதாயி கொட்டகையில வந்து ஆட்டை பாக்குறா. லைட் அடிச்சு எல்லா ஆடும் சரியா இருக்கா அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்கிறா. அப்ப எல்லா ஆடும் மருதாய ஒரு மாதிரியா வெறிக்க வெறிக்க பார்த்துக்கிட்டே நிக்குது. அப்ப மருதாயி, சனியங்க நிம்மதியா தூங்க விடுதா, ஒரே கத்துது. இந்த நாய் எங்க போய் தொலைஞ்சுது, திங்க வேண்டியது காவ காக்க எங்கேயாவது போய் தொலைஞ்சிடுறது. நாயை திட்டிக்கிட்டே வீட்டுல வந்து மருதாயி படுத்து தூங்குற. அப்ப திடீர்னு ஒரு அலறல் சத்தம் மணிக்கு கேக்குது. மணி முழிச்சு சுத்தியும் முத்தியும் பாக்குறான், யாருமே காணோம். அப்ப அவன் காது கிட்ட யாரோ வந்து திடீர்னு சத்தம் போடுறாங்க. மணி பயந்துகிட்டு அம்மா அப்படின்னு மருதாயை எழுப்புறான். ஏலே என்ன ராத்திரியில தூக்கம் வரலையா, என்ன பினாத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு மருதாயி சொல்றா. யாரோ சிரிக்கிற மாதிரி சத்தம் கேக்குதுமா அப்படின்னு மணி சொல்றான். மருதாயி உடனே, ஐயா ஏதாவது கனவு கண்டிருப்ப, இரு நான் விபூதி பூசுறேன் தூக்கம் அப்படின்னு சொல்லிட்டு முந்தானையில முடிச்சு வச்சிருக்கிற விபூதியை எடுத்து மணிக்கு பூசுறான். இப்ப தூங்கியா தூக்கம் வரும் அப்படின்னு மருதாயி சொல்ல, மணி உடனே அவங்க அம்மாவை பார்த்து, ஏம்மா நான் உன்கிட்ட ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இன்னைக்கு மந்தையெல்லாம் குகை பக்கம் போணுச்சு. மத்தியானம் உச்சி வெயில், குகைக்குள்ள இந்த சிரிப்பு சத்தம் கேட்டேன். அதே சிரிப்பு இங்கே வேற வருதுமா அப்படின்னு சொல்கிறான் மணி. ஏலே என்ன சொல்கிற, முன்னாடியே சொல்லி தொலைஞ்சிருக்க வேண்டியதானே. அத்தே நான் இப்போ என்ன பண்ண, ஐயா நீ எதுவும் பண்ணுனியா ஐயா அப்படின்னு மருதாயி மணியை பார்த்து கேட்குறா. நம்ம ஐயா செஞ்ச மாதிரி செருப்பை தூக்கி அடிச்சுட்டு வந்துட்டேன், செருப்பு போனதில் காலில் வேற முள்ளு தைச்சிடுச்சு அப்படின்னு மணி காலை காட்டுறான். காலு முழுக்க ரத்த கரையாவே இருக்கு. ஐயோ நான் என்ன பண்ண, இப்போ எங்கே ஓட, ரத்த மோப்பம் பிடிச்சிக்கிட்டு வந்துட்டு போல அப்படின்னு மருதாயி புலம்பிக்கிட்டு இருக்கிறா. பார்த்தா திடீர்னு ஒரு வெளிச்சம் வருது. அதை பார்த்த உடனே ஆடு எல்லாம் கொட்டையிலிருந்து மூளைக்கு ஒன்றா தெரிச்சு ஓடுது. இதை பார்த்த இவங்க ரெண்டு பேரும், எங்களை மன்னிச்சிடு, எங்களை ஒன்றும் பண்ணிடாதம்மா அப்படின்னு மருதாயி கெஞ்சுறா. அந்த உருவம் மணியை பார்த்து முறைக்குது. அப்படியே தலைக்கு மேலே தூக்கி அவன் காலில் உள்ள இரத்த வாடையை மோந்து பார்க்குது. மருதாயி உடனே, ஐயா கருப்பசாமி புள்ளைய காப்பாத்து அப்படின்னு மருதாயி கத்த எங்கேயோ நின்றுக்கிட்டு இருந்த நாய் வேக வேகமாக உடியாந்து அந்த உருவத்தை பார்த்து குலைக்க ஆரம்பிக்குது. நாயை பார்த்து பயந்து போன அந்த உருவம் மணியை அப்படியே கீழே போட்டு மரத்து உச்சியில போய் ஏறி உக்காந்துக்குது. அன்னைக்கு நைட்டு அப்படியே போயிடுது. மறுநாள் காலைல மணி மருதாயிக்கிட்ட, அது எதுக்கு இங்கே வருது அப்படின்னு கேட்குறான். அதுக்கு மருதாயி, ஐயா நான் உன் அம்மா இல்லையா, அவ தான் உன் அம்மா அப்படின்னு சொல்கிறா. ஆடு மேய்க்கிறப்ப அந்த குகையில் உன் அழுக குறை சத்தம் கேட்டுது. நான் என்னான்னு வந்து பார்க்கலான்ட்டு அந்த குகைக்கு வந்தேன். அப்போ அங்கே உங்கள் அம்மா தூக்கு போட்டு தொங்கி கிடந்தா. அவள் காலு கடிட்டு கத்திக்கிட்டு இருந்த. எனக்கு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு எனக்கு தெரியலையா. எனக்கோ புள்ள இல்லைன்னு நினச்சிக்கிட்டு உன்னை நான் தூக்கிட்டு வந்து வளர்த்தேன் ஐயா. உன்னை எப்போ நான் தூக்கிட்டு வந்தனோ அன்னையிலேருந்து உங்கள் அம்மா இங்கே வர ஆரம்பிச்சிட்டாயா. அவள் வரப்பெல்லாம் அகோர பசியோடு இருப்பா.
அவளை பார்த்து ஆடெல்லாம் மூளைக்கு ஒன்றா ஓடும் ஐயா. சில நேரத்தில் ஆடெல்லாம் அவள் அடித்து சாப்பிடுவாயா.
பண்றது ஏது பண்ணுறதுன்னு எனக்கு தெரியவே என்ன
தெரியவே இல்லை. அந்த ஆடை அடித்து சாப்பிட்ற கோபத்தில் நான் கருப்பசாமி கோயிலில் போய் அமாவாசைக்கு அமாவாசை எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்து அதை வீட்டு குடிசையில் கட்டுவையா. இன்னைக்கு நேரம் பார்த்து அந்த கருவை போய் இருக்காயா.
இங்கே வந்து.
அவ இங்கே வராமல் இருக்கணும்னு தான் நான் அங்கே போய் எப்பயாவது ஆடு பலி கொடுத்துட்டு வருவேன் ஐயா அப்படின்னு மருதாயி சொல்லிக்கிட்டு இருக்கிறா. இதை கேட்ட மணி, எம்மோ என்ன சொல்கிற, எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு மணி சொல்ல, மருதாயி உடனே, நீ சும்மா இரு ஐயா, இன்னைக்கு அந்த குகைக்கு போய் பொங்கலை போட்டு கிடாவை பலி கொடுத்துட்டு வருவோம் வாயா அப்படின்னு சொல்லி அதுக்கான ஏற்பாடை பண்ணி அந்த குகையை நோக்கி போகிறாங்க. மருதாயி சொன்ன மாதிரியே அன்னைக்கு அந்த குகையில் பொங்கல் வச்சு கிடா வந்து பலி கொடுக்குறாங்க. பலி கொடுத்துட்டு இவங்க திரும்பி பார்க்காம அவங்க வீட்டுக்கு வந்துடுறாங்க. ஆனால் அந்த இடத்துல அந்த ஆட்டை ஏதோ ஒரு உருவம் இழுத்துக்கிட்டு போகுது. சரி மக்களே, கதையோட பார்ட் டூ நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் போடுறேன். அது வரைக்கும் என்னோடய சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.